சிராஜை பத்தி ஒன்று சொல்றேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் முகமது சிராஜ் இந்தியாவுக்காக தொள்ளாயிரத்து நாற்பது ஓவர்கள் பந்து வீசியுள்ளார். பும்ரா இல்லாத போது இந்தியாவுக்கு தேவைப்படும் போதெல்லாம் தனது ஒர்க் லோட் கவனிக்காமல் இந்தியாவுக்காக நின்றவர் அவர். டெஸ்ட் கிரிக்கெட் மீதான அவரது அன்பிற்காக அவர் நிறைய பாராட்டுகளுக்கு தகுதியானவர். இந்தியா இங்கிலாந்து விளையாடி வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டத்தை பார்த்தோம் என்றால், பேட்டிங்கில் தங்களது முதல் இன்னிங்ஸை முடித்த இங்கிலாந்து நானூத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியுள்ளது. இப்பெல்லாம் இந்திய அணியில் பும்ரா இல்லைனா அப்பெல்லாம் இந்திய அணியின் அடுத்த நம்பிக்கையாக சிராஜ் மட்டுமே இருக்கிறார். குறிப்பாக தனது வேலை பழுவை பற்றி கவலைப்படாமலும் தொடர்ந்து அணிக்காக தனது பங்களிப்பை கொடுத்து வருகிறார். இதன்படி இந்த போட்டியில் தனது சிறந்த பாலிங்கை வெளிப்படுத்திய முகமது சிராஜ் ஜாக் கிராவ்லி, ஜோ ரூட் மற்றும் ஸ்டோக்ஸ் ஆகிய முக்கிய பேட்டர்களின் விக்கெட்டுகளை உட்பட ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இதே போல ஆகாஷ் தீப்பை உண்மையில் பாராட்டியாக வேண்டும். இந்த இன்னிங்ஸ்ல நான்கு முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி உடைக்கவே முடியாத ஜேம்ஸ் ஸ்மித் மற்றும் ஹாரி ப்ரூக்கின் பார்ட்னர்ஷிப்பை முடிவுக்கு கொண்டு வந்தார். அந்த ஒரே இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து ஆறு டக் அவுட்களை பதிவு செய்த பட்சத்தில் ஜேம்ஸ் ஸ்மித் மற்றும் ஹாரி ப்ரூக்கை இவ்வளவு ரன்களை சேர்க்க விட்டிருக்க கூடாது. குறிப்பாக பிரசித் கிருஷ்ணா வந்தாலே இங்கிலாந்து பேட்டர்கள் அடி பொளக்குறாங்க. கடந்த ஹெட்டிங் போட்டியிலும் கூட அதிகமான ரன்களை விட்டுக் கொடுத்த பிரசித் கிருஷ்ணா இப்போது இந்த போட்டியிலும் கூட அதே போலத்தான் செய்து வருகிறார். இதனால் இனி வரக்கூடிய டெஸ்ட் போட்டிகளில் பிரசித் கிருஷ்ணாவுக்கு அணியில் வாய்ப்பு கிடைப்பது கடினம் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த போட்டியில் இன்று நான்காவது நாள் ஆட்டமானது இந்தியாவுக்கு முக்கியமான நாளாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.